என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, மகாநதியில் இங்கே காவேரியும் விஜயும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்து பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்கப் பண்ணுவோமா அப்படிங்கிறாங்க. சாரதாவும் ஆமாம் இல்லை, நானே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வாடி என் மனசார நான் பார்க்கணுண்டி, உன்னை நான் பார்க்கவே இல்லாமல் விட்டுட்டேன்டி, கங்காவை எப்படி பார்த்து பார்த்து தாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போகிறாங்க. ஆஸ்பத்திரியில் வச்சு செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஏன்னா அவள் சாப்பிடாம இருந்தாங்க இல்லையா, சாப்பிடாம இருந்ததுனால இந்த பிள்ளை வீக்காக இல்லைங்க. நம்ம எல்லாருமே வீக்கா வீக்கான்னு இருக்கோம். அப்புறம் வீக்காவோட குழந்தை மட்டும் வீக்கான்னு இல்லாமல் எப்படிங்க இருக்கும்? ஐயோ பஞ்சு டைலாக்கு தன்னாலே வருதுங்க. விஜய் காவேரியோட குழந்தையும் வீக்கா வீக்கான்னு சொல்கிறது பிடிச்சிருந்துச்சுன்னா I love வீக்கா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் அப்படியே படுத்து குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு வீக்காக இருக்கிறதுனால. அடுத்து ஐயோ வீக்கா வீக்கான்னு வருதுங்க. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே நினச்சிட்டு இருக்காங்க. சே தாத்தா நமக்காக எவ்வளோ பண்ணினாரு, தாத்தாட்ட சொல்லாமல் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஏங்க நீங்கள் தாத்தாட்ட சொல்லிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைடா நான் சொல்லலடா, சொல்கிறதுக்கு அவங்க வாய்ப்பே கொடுக்கல, விட்டுரு, அவங்கள பற்றி பேசாத அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் பாட்டிக்கிட்ட சொன்னீங்களான்னு கேட்கலங்க, தாத்தா கிட்ட சொன்னீங்களான்னு கேட்டேன். சொல்லலம்மா, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, தாத்தாட்ட சொல்லுவோம் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் அமைதியாக இரு, உங்கள் அம்மாலாம் இருக்காங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஆ அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, எனக்கு என் தாத்தா முக்கியம், உங்களுக்கு உங்கள் மாமியா முக்கியம்னா எனக்கு என் தாத்தா முக்கியம் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி சொன்ன கையோட ஐயோடா பாரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்களாம் வெளியில் போனதுக்கப்புறம் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம காவேரி விஜய் தள்ளி போனது கையோட, ஏன்னா விஜயும் வேணாம் வேணாங்கிறார் இல்லையா. இங்கே தாத்தா என்ன பண்ணுறாங்க, காவேரி ஃபோன் அடித்தோன்னே என்னம்மா அப்படின்னு வேகமாக எடுக்கிறாங்க. ஏம்மா ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. ஏன் தாத்தா ஃபோன் அடித்தா பிரச்சனையாங்கிறீங்க? இல்லை அவன் வந்தான் தாம் தூம்னு குதிச்சான், அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டான், சொத்து பத்து எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிமணிலாம் அள்ளிட்டு வந்துட்டானேம்மா அதாம்மா அப்படிங்கிறாங்க. விடுங்க தாத்தா, நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, நான் இருக்கேன், நீங்கள் ஏன் தாத்தா பயப்படுறீங்க, அது எனக்கு தெரியும்டா. சரிம்மா இப்போ என்ன கால் பண்ண அப்படிங்கிறாங்க. தாத்தா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதை சொல்லாமே அவர் வந்துட்டார் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்லு அப்படிங்கிறாங்களா. இந்த ஹாஸ்பிட்டலில் நான் இருக்கேன், இங்கே வர்றீங்களா அப்படிங்கிறாங்க. அங்கேயா, என்னம்மா என்ன விஷயம் சொல்லுடா தாத்தாட்ட அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா நல்ல விஷயந்தான், நம்ம வீட்டுக்கு அப்படிங்க, நம்ம வீட்டுக்கு என்னம்மா நீ உண்டாயிருக்கியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தாத்தா, ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்கலையே அப்படிங்கிறாங்க. பாட்டி வருது, என்ன என்ன ரொம்ப சந்தோஷப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா வை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் ஏய் கல்யாணி அப்படின்னு சொல்லி கல்யாணி தூக்கிடுறாருங்க. என்னதான் கோவமாக இருந்தாலும் ஐயோ இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க. இல்லை இங்கே அங்கேருந்து பார்க்குறேன் சித்தப்பேன் சொட்டத்தலையன், என்ன இது இந்த வயசில் கிளம்போல்ட்டு தூக்கி கொஞ்சது அப்படின்னு சந்தோஷமான செய்தி அப்படின்ட்டு பக்கத்துலேருந்து காதை தீட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் காவேரி கன்சீவாக இருக்க விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நிஜமாவா? பொய் சொல்லாதீங்க, அவன் அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நாடகம் ஆடுவா. ஏ அவனே கொஞ்சம் சொத்து வேணாம் ஜோகம் வேணான்னு போயிட்டான், இப்போ அவள் வரப்போறாளா? காவேரி பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டலாம் பேசாத கல்யாணி, பசுபதி வந்து காவேரியால் நமக்கு தொல்லை கொடுப்பான் நம்ம பேரனுக்கு அப்படின்னு நீ நினச்சி நியாயமாக பண்ணது வேணால் நான் நியாயம்னு ஏற்றுக்கிறேன். ஆனால் காவேரி பணத்துக்காக அப்படிங்கிற வார்த்தை வேணாம், அதை அழிச்சிரு. சரி சரி விடுங்க விடுங்க, நான் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை, காவேரி பற்றி பேசினா போதுமே, அவனுக்கு பொங்குதோ இல்லையோ உங்களுக்கு பொங்கிருதே அப்படிங்கிறாங்க.
அது ஏன் பொங்குதுன்னு இழுக்கிற? ஆமாம் காவேரி ஆறு பொங்கும்ல, அதை தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஏன் பாலை காய்ச்சி அது வந்து பொங்கும். சரி விடுங்க, அவள் கர்ப்பமாக இருக்கா உண்மையா அப்படிங்கிற. அடி சத்தியமாடி ஆஸ்பத்திரிக்கு தான் வர சொல்லியிருக்கா, அங்கே எல்லாமே செக்கப் நடந்துட்டுருக்கான் அப்படிங்கல. என்னங்க சொல்கிறீங்க? அவ்வளோதாம்மா சொன்னாங்க, நீங்கள் வர்றியா? எப்படி அவள் தான் கோச்சிட்டு போயிட்டாளே. ஏய் என்னடி எப்படின்னா என்ன பேசுகிற கல்யாணி அப்படின்னு கத்திடுறாருங்க விஜயை விட கோமா. அங்கே தானடி உன் பேரன் ஒட்டிக்கிட்டே இருந்தேன், அப்புறம் என்ன பேசுகிற அப்படிங்கிறாங்க. நிஜமாவாங்க உண்டாயிருக்காளா, உண்மையிலேவா, நம்ம கொள்ளு பேரன் வரப்போறானா? ஆமாடி அப்படிங்கிறாங்க. வேகமாக கிளம்ப பார்க்குறாங்க. இருங்க நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன், சமைச்சு முடிச்சுட்டு வரேன். ஏ அப்புறம் வந்து சமைக்கலாம், சமைச்சிட்டு வரேங்க, சமைச்சு எடுத்துகிட்டு போவோம் பேத்திக்கு அப்படிங்கிறாங்க. டக்கு டக்குன்னு சமைக்கல இங்கே அன்புக்கு வயிறு எரியுது, என்னது அப்படின்னு வேக வேகமாக என்ன பண்ணுறான், கரெக்டாக வெளியில் போய் இங்கே பசுவுக்கு கால் பண்ணுறான். நான் பசு என்ன பண்ணுறேன், நான் அந்த பக்கம் தான் வந்துக்கிட்டு இருக்கேன், அங்கேயே நில்லுங்க அங்கேயே நில்லுங்கன்னு ஓடி போய் சம்மந்தியும் சம்மந்தியும் பேசுகிறாங்க. நடந்ததை பூரா என்னது உண்டாயிட்டாளோ அப்படின்னு காவேரிக்கு தூக்கி வாரி ராகினிக்கு தூக்கி வாரி போடுதுங்க. காவேரி தாங்க வாயில் வருது எதுக்கு எடுத்தாலும். ராகினி பார்க்குது, அப்பா என்னப்பா உண்டாயிட்டாளோ, ஐயோ நடக்கவே நடக்கக்கூடாதே, சொத்து சுகத்தெல்லாம் இழந்துட்டு போயிட்டா இந்த வீட்டுக்கு வருவோம்னு வந்தா கடைசியாக ஒன்று மண்ணுமா இருக்காங்களா, புள்ள உண்டாயிடுச்சா, எப்போ நடந்துச்சு, அடிச்சுக்க பிடிச்சிக்கன்னு கிடந்தாங்க, எப்போ இது ராசி அனுச்சு? அப்பா அவங்க அடிச்சுக்கிட்டாலும் அப்பப்போ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கப்பா, அதுக்கு லொல்லுக்கு தாங்கவே முடியல தெரியுமா, எனக்கே வயிறு எரியும், இப்போ என்ன பண்ணலாம்? அப்பா ஒரு ஐடியா அப்படின்ட்டு இங்கே பாருங்க அன்பு, நீங்கள் எப்படியாவது நீங்கள் அவங்களோட கிளம்புறீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஏதாவது சொல்லி கையில் கால்ல விழுந்தாவது காவேரியை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி பேசுகிறீங்க, சொத்தை ஆட்டையை போடலாம் அவன் போயிட்டான்னு நினச்சா அவளை போய் கூட்டு வர சொல்றீங்க. அட கூட்டிகிட்டு வாங்க சம்மந்தி, எதுக்கு, அவள் வயிற்றுல இருக்க வாரிசு வந்துட்டா போச்சு, அது வந்து கேள்வி கேட்குமியா, அவன் வேணா சொத்து வேணான்ட்டு போயிடலாம், அந்த பிள்ளை வந்து கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவ? ஓ சரியான ஆளு சம்மந்தி நீங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக அவளுக்கு வாரிசு வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும், கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி கிளம்புங்க கிளம்புங்க, அதுக்கு ரெண்டு கிளம்புனாலும் கிளம்பிருங்க அப்படின்னு அன்பு என்ன பண்ணுறான், பசுவையும் கொசுவையும் விரட்டி விட்டுட்டு வேகமாக உள்ளுக்கு போயிட்டு, அத்தை மாமா எங்கே கிளம்புறீங்க அப்படிங்கல, வந்துட்டியா அப்படின்ட்டு ஏதோ பூசையில் வந்து கரடி அந்த மாதிரி, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் இனிமேல் தான் மனசு மாறிட்டேன் அத்தை சொல்லுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி கர்ப்பமாக இருக்கலாம், நான் பார்க்க போகிறேன், அடி பாவிங்களா, பேர புள்ள பக்க போகிறேன்னா அப்படியே துள்ளிக்கிட்டுல போகுதுங்க, என்ன ராதா சொத்து பூரா போயிரும் போல இருக்கே, ஏங்க சொத்து சொத்துன்னு அலையாதீங்க, வாங்க நம்ம போய் பார்க்க போவோம். அடிப்பாவி என்னதான் இருந்தாலும் அக்கா பிள்ளைல போ நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. தாத்தா பார்த்தோன்னு சந்தோஷம் தாங்கலை. கல்யாணி பாட்டியும் வேகமாக போயிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிறாங்க. சாரதா மட்டும் அப்படின்னு மூஞ்சியை சுரிச்சுக்கிட்டு திரும்புது. சாரதா மன்னிச்சுக்கம்மா, அதாங்க ஒரு பகை இடத்துல உறவாடிட்டா அந்த பகை விட்டு போயிரும் கெட்டு போயிரும் சொல்லுவாங்க, பகையை உறவாடி கெடுன்னு சொல்கிறது இதுதாங்க. அப்படியே பாட்டி பார்க்குது, என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, என் பேத்தி உண்டாயிட்டா, இதை விட எனக்கு என்ன வேணும், பசுவை என் பேரன் பார்த்துக்குவான் அப்படின்றாங்க. அடிப்பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹாப்பியாகிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வரட்டும் வச்சுக்கிறேன் கச்சேரிங்க மாதிரி அன்பு நினச்சிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணாலும் வாய்ப்பில் ராஜா, நடக்கவே நடக்காது. அதானே ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.